நெல்லை மாவட்டம் மானூர் பகுதியில் கோடீஸ்வரன் சிட்டி லயன்ஸ் கிளப் மற்றும் அரும்புகள் அறக்கட்டளை சார்பில் HIVயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோடீஸ்வரன் சிட்டி லயன்ஸ் கிளப்பின் பட்டய தலைவர் ராஜதீபன் அதிபர் நடராஜன் தலைமையில் லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள் இணைந்து உணவுப் பொருட்களை வழங்கினர்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அரும்புகள் சார்பாக வந்து நாங்கள் லயன்ஸ் கிளப்பில் வந்து நாங்கள் மூர்த்தி சார் அவங்கக்கிட்ட வந்து கேட்டிருந்தோம். அவங்க இன்னைக்கு வந்து நம்ம கோடீஸ்வரர் நகரில் இருந்து லயன்ஸ் கிளப் மூலமாக வந்து இன்றைக்கி வந்து நம்ம சார்ட்டை வந்து நடராஜன் சார்ட்டை வந்து பேசி எங்களுக்கு ரெடி பண்ணி தந்ததுக்கு எங்கள் மக்களோட சார்பாகவும் அரும்புகள் ட்ரஸ்ட்டு சார்பாகவும் என்னோட சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.